ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து கார்த்திகை வந்து கண்ணா பின்னான்னு தேடிட்டு நேராக தனாவை தேடி வந்துட்டுருக்காங்க. அப்படின்னு பார்த்த வழியில் மாயா வந்து தனாவோட ஃப்ரெண்டை பார்த்துடுறாங்க. ஏய், எங்கேயாச்சும் தனாவை பார்த்தியா அப்படின்னதும், ஆமாம் மாயா, இப்போதான் சித்தப்பா ஏதோ ஒரு மருந்து வாங்கிட்டு வர சொன்னதா சொல்லிட்டு மருந்து வாங்க போறா அப்படின்னதும் இதை கேட்ட மாயா வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன் என்னாச்சு, எது பிரச்சனையா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டதோ, சிச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி மாயா நேரா தனாவை தேடி வராங்க. எங்கே பார்த்தோன்னா மருந்தை வாங்கிட்டு வாங்கிட்டு தனா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கோவிலுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக மருந்தை வந்து குடிக்கலான்னு எடுத்து எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து சரியாக கோவில்கிட்ட நம்ம மாயாவும் வந்துடுறாங்க. தனாவை அந்த பொட்டிலோட பார்த்த மாயா வந்து செம அதிர்ச்சி ஆகி, தனா வேணா தனா குடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாயா வந்து ஓடி போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா தனா வந்து சரியாக குடிக்கலான்னு போகும்போது மாயா வந்து கீழே பொட்டில பிடிச்சி தட்டி விட்டுடுறாங்க. இதை பார்த்து தனா வந்து செம அதிர்ச்சி ஆகி, எதுக்காக மாயா, எதுக்காக என்ன நீ இப்போ தடுத்து நிறுத்துற, என்ன விடு, நான் இந்த உலகத்தை விட்டே போப்புறேன், என்ன விடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. தனா முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்காது, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கேன், இங்க பாரு, இந்த விஷயம் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சா அவரு எவ்வளவு கஷ்டப்படுவாரு, இதெல்லாம் நீ யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு மாயா போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, இங்க பாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா, நீயும் அந்த கதிர் தான், வேற யாருமே கிடையாது, உன்னாலதான் நான் இந்த நிலைமைக்கு ஆளான மாயா, தயவு பண்ணி நான் வாழ்ந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, என்னை விட்டுரு, தயவு செய்து நீ என்னை வாழத்தான் விடலை, அட்லீஸ்ட் என்னை இல்லாம போறதுக்காச்சும் விடுமாயா அப்படின்னு தனா வந்து கத்திட்டு இருக்காங்க. போதும் தானா, இங்க பாரு, எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் நானும் கதிரை செஞ்சிருக்கோம், அதை கூடிய சீக்கிரம் நீயே புரிஞ்சுப்ப, அதுக்காக இப்படிலாம் நீ தப்பு தப்பான முடிவெடுக்கிறது ரொம்ப தப்பு தானா, நான் சொல்றதை கேளு அப்படின்னதும், இங்க பாரு, என்ன தடுத்து நிறுத்துறதுக்கு முதல்ல நீ யாரு, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு மாயா அப்படின்னு சொல்லி தனா வந்து கத்திட்டு இருக்காங்க. நம்ம மாயாவும் கஷ்டப்பட்டு நம்ம தனா வந்து சமாதானப்படுத்துறாங்க. இங்க பாரு, நீ மட்டும் இப்படி ஒரு முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பா பெரியம்மாவும் பெரியப்பாவும் உயிரோட இருக்க மாட்டாங்க தனா, அதை முதல்ல யோசிச்சு முடிவெடு அப்படின்னதும் தனாவும் வேற வழி இல்லாம நேரா பொட்டில கீழே போட்டுட்டு மாயா கூட கிளம்பி நேரா வீட்டுக்கு வராங்க. மாயாவை பார்த்து ஜானகிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. தனா வந்துட்டியா அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. அம்மா அழாதம்மா அப்படின்னும் போது, எதுக்கு அடி, எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னும் போது, என்னால் முடியலம்மா, என்னால் வாழவும் முடியல, என்னால் சாகவும் முடியல, எதுக்குமா அந்த கடவுள் என்ன படைச்சாரு அப்படின்னு தனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஜானகி சமாதானப்படுத்துறாங்க. இங்கே பாரு, அப்பா உன்னை ரொம்ப நேரமாக காணோன்னு பயந்து போயிட்டாரு, அதனால நீ நடந்த விஷயங்களை வெளிக்காட்டாமல் போய் அப்பா கூட பேசு தனா அப்படின்னு தனாவுக்கு ஆறுதல் சொல்லி நேராக ஜானகி வந்து தனாவை அனுப்பி வைக்கிறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சு.